திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் கொடிமரம் சேதமடைந்திருப்பதால் பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். பிரம்மோற்சவம் இன்று மாலை ஐந்து மணி அளவில் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் கொடிமரம் சேதமடைந்திருக்கிறது. இதன் காரணமாக பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். பிரம்மோற்சவம் இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு கொடியேற்றத்துடன் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் கொடியேற்ற கொடியில் சேதம் ஏற்பட்டிருப்பதன் காரணமாக பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் புஷ்பராஜ் இணைகிறார். புஷ்பராஜ், கொடிமரம் சேதம் தொடர்பான விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஸ்ரீராம், திருப்பதி ஏழுமலையான் கோவில் வருடாந்திர பிரம்மோற்சவம் இன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது. அதனைத் தொடர்ந்து இரவு ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஏழுமலையானுக்கு அரசு சார்பில் பட்டு வஸ்திர சமர்ப்பணம் செய்ய இருக்கிறார். இந்த நிலையில் கொடியேற்றத்திற்காக கொடிமரத்தை கோவில் அர்ச்சகர்கள் தயார் செய்து கொண்டிருந்தனர். அதன் ஒரு பகுதியாக கொடியேற்றத்திற்கு பயன்படும் கயிற்றை கொடிமரத்தின் உச்சியில் உள்ள வளையத்தில் பொருத்தும் பணி சற்று நேரத்திற்கு முன் நடைபெற்றது. அப்போது திடீரென்று அந்த வளையம் கலன்று விழுந்து விட்டது. இதனால் அர்ச்சகர்கள், பக்தர்கள், அதிகாரி உள்பட அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் மாலை ஐந்து மணிக்கு கொடியேற்றம் நடைபெற்றே தீர வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கும் சூழ்நிலையில் கொடிமரத்தை சரி செய்யும் பணியில் தேவஸ்தான பொறியியல் துறை அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி புஷ்பராஜ்.